உள்ள போயிடுச்சா?
ரெண்டு
இதோட சூச்சு ஃபோன் தானே நல்லா இருக்கும்.
நீ உள்ள வந்து பாப்பா, நீ உள்ள வந்து.
இரு எதுலையும் அதான் இவ்வளோ லேட்டாக
உள்ள
ஐஃபோன்லாம் இருக்கா சொல்லவே இல்லை.
ஐஃபோனா?
உள்ள ஒன்றுமே கிடையாது.
இல்லை தானா?
பப்பாளி பப்பாளி.
என்ன ஃபோனு?
விவோ தான்.
விவோ தான் எல்லாமே கேமரா நல்லா இருக்கும்.
இதில் ஒருத்தன் வீரன் சூரியன் ஒருத்தன் வந்துட்டு போனான். அவனு இங்கே பப்பாளி மரத்துட்டு இருக்கு, சூடு விட்டு போவான் அவனை இங்கே.
என்ன மே மேலேயும் பிடிச்சிட்டான்.
அப்போ அப்பவுமே சவுண்டு கேட்டிருக்குமே.
எட்டயபுரத்தில் எப்படி எடுக்குன்னு தெரியல.
எட்டயபுரத்தில் ஒம்பது மணிக்கு தான் இப்போ
பனைமரம் பனைமரம் அப்படியே வேற பக்கம் வச்சு கீழே விழுந்துரும், இறங்கி
பிடிச்சிட்டானே மேலே. ஆனால் அந்த கீழே காஞ்சி உடனே பிடிச்சிருவான். அவ்வளோதானே.
இப்போ விட்டுருவாங்க.
வந்துடும்.
அதனால தான் இங்கே பிரியாமல் இருக்குன்னு
ஆமாம்,
எரிஞ்சா
அப்படியே அப்படியே எரியாமே இருக்குது.
அளவு பார்க்காத கீழே உள்ள வந்துட்டான்.
கொஞ்சம் எரிஞ்சு அணைஞ்ச உடனே விட்டுருவாங்க.
எரிஞ்சு எரிஞ்சு
அதுக்கு ஓலை வேற கம்மியாக இருக்கு.
பாரு, ஹைட் எவ்வளோ ஹைட்டு போகுது பாரு.
மேலே பிடிச்சிட்டான், ஜம்முன்னு பிடிச்சிட்டான்.
விழுந்துடும் விழுந்துடும். இப்போ இப்போ விழுந்து அணைஞ்சிரும்.
பனைமரம் எடுக்கிறதுக்கு ஒருத்தருமே ஆகுது.
ஆமாம், இதுக்குள்ள ஒரு ரெண்டு கட்டு கிடக்கு.
மேலேருந்து வருது, மேலேருந்து வருது.
ஆ ஆ
இப்போ தான் அது என்ன, அது சரியான சணலாக இருக்கும் போல. மழைக்கு நனைஞ்சிருக்கும். தெரியுது, மேலே எரிஞ்சு அடிக்கிட்டா அப்படி என்ன அந்த சூடு எரியல, மேலே இருக்க சூடு
ஆ
நீ இவ்வளோ கேர்ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு இருக்க, யாருக்கு எடுத்துக்கிட்டு
சூடு பிடிக்க இப்போ தான் பிடிக்கும்.
நீ தானே வீடியோ எடுனா.
ஐயோ,
மாப்பிள்ளை அதே டவுசர் தானே?
சூடு எரியலாம் நம்ம இதை
அதுலயே மூணு
ஏ இது இதே மாதிரி கலரில் பத்து வச்சுருப்பான்.
பத்தா?
ஆமாம், ஆஹா மாதம் இதே கலரில் இதே டிஷர்ட்ல ஒரு அஞ்சாறு போட்டு வச்சுருப்பான்.
நான் ஒரே டவுசர் தான் போட்டு விளையாட போல நினைச்சேன். நான் அப்படியா இருக்குது.
எல்லாம் ஆர்டர் பண்ணுறது அப்படியே தூக்கி போட்டு வந்துடுறது.
பிடிச்சிட்டான் மேலே பிடிச்சிட்டான்.
எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும்.
நான் இந்த ஒரு டவுசர் தான் போட்டிருக்கேன்னு பார்த்தேன்.
இதே மாதிரி டவுசர் பத்து காய காஞ்சிட்டு அடங்கும்.
நாலஞ்சு கடை.
சரி, இது வரை இது வரைக்கும் மாப்பிள்ளை குளிக்கவும் மாட்டேங்க, டவுசரும் கழட்ட மாட்டேங்காங்கன்ட்டு அவனுங்க.
இப்போ நீங்கள் அப்படின்னு நினச்சில, ஐயோ மாப்பிள்ளை பெரிய ஆள்.
அசிங்கப்படுத்திட்டீங்களே டக்குன்னு.
ஏங்க நீங்கள் ஏங்க நீங்கள் ஐயப்ப சாமி மாலை போட்டதால எவ்வளோ நேரம் குளிப்பீங்க? ஒரு ப
நானும் அதான் ஒரு அஞ்சு
ஒரு போனாலும்
ஒரு அஞ்சு நிமிஷமாக குளிப்பீங்களா?
நிமிஷம் தான், அஞ்சு நிமிஷம் தான்.
கீழே நட்டி வச்சிருக்கு, ஸ்ட்ராங்காக இருக்கு பாருங்க.
ஒன்றரை மணி நேரம் குளிப்பான்.
ஆ அப்போட அழுக்கு போலையாமே.
நாலு ட்ரம் காலி பண்ணுவான். ஐயோ என்ன குளி குளிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒருக்கா ஃபோன் போட்டிருப்பேன், இல்லை என்ன பண்ணிட்டு குளிச்சுக்கிட்டே குளிச்சுக்கிட்டு குளிச்சுக்கிட்டே தான் இருப்பான்.
அது நான் அப்படி தான் சொல்லிட்டு இருப்போம், குளிப்போம் குளிப்போம், குளிச்சுக்கிட்டு தான் இருப்போம்.
ஏ இல்லை குளிப்பான். நாலு ட்ரம் அது இவனுக்கு தான். செமந்து செமந்து ஐயம்மா செமந்து
வீட்லேயே எங்கள் மாமா குளிக்கிறியானா, ஆ குளிக்கிறேன் குளிக்கிறேன் இதே தான் சொல்லுவா பார்த்துக்க.
அதான் ஏய் ஐயம்மா பாவம் தான்ப்பா.
ஆனால் குளிக்க வரல ஒரு நாளாவது குளி.
செமந்து செமந்து ஊத்துற இவனுக்கு இவன் திட்டி திட்டி தான் ஊத்துறாவ.
சரி, அவங்க குளிச்சதுக்கு அடையாளமாக ஒரு ஒரு நாளாவது வீடியோ எடுத்து போடுறாங்களா மாப்பிள்ளை குளிச்சிட்டு இருக்கான்ட்டு.
ஓ, டெய்லி வீடியோ எடுத்து போட சொல்லி
கேம பப்ளிக்கில் தாங்க குளிச்சுட்டு இருப்பான், பாத்ரூம்லாம் குளிக்க மாட்டான். நீங்கள் பாத்ரூம்ல
அதான் மாப்பிள்ளை உன் மாப்பிள்ளை குளிக்கிறாருன்ட்டு ஏதாவது நீ வீடியோ காமிடா பார்ப்போம், அதான் உன் மாப்பிள்ளை குளிக்கிறா பாருங்கன்ட்டு. காமிக்க உனக்கே தெரியாது.
நாளைக்கு அனுப்பிச்சு விட்றேன்.
காலையில் ஒரு ஒரு பத்து பத்தரை.